ஆந்திராவிற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கவில்லை என கூறி அமைச்சரவையிலிருந்து ராஜினாமா, கூட்டணியிலிருந்து விலகல், நம்பிக்கையில்லா தீர்மானம் என மத்திய அரசுக்கு அடுத்தடுத்து நெருக்கடி கொடுத்து வருகிறது TELUGU THESAM கட்சி. சிறப்பு அந்தஸ்து என்றால் என்ன பார்க்கலாம்.
ஒரு மாநிலம் சூழலியல் பொருளாதார நிதி நெருக்கடியை சந்திக்கும் போது அதற்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும். அல்லது எளிதில் பயணிக்க இயலாத, உற்பத்தி தொழில்களை மேற்கொள்ள இயலாத நிலப்பரப்பை கொண்ட மலை பிரதேச மாநிலமாக இருந்தால் சிறப்பு அந்தஸ்து கிடைக்கும். அதுவும் இல்லை என்றால் குறைந்த அளவு மக்கள் தொகையை கொண்ட மாநிலத்தின் வளர்ச்சிக்காக நாட்டின் எல்லைப் பகுதிகளை உள்ளடக்கிய மாநிலமாக இருக்க வேண்டும். அல்லது பொருளாதாரம் மற்றும் உள்கட்டமைப்பு வசதிகளில் பின்தங்கிய மாநிலமாக இருந்தால் சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும். அந்த வகையில் அருணாச்சல பிரதேசம், அசாம், மணிப்பூர், மேகாலயா, மிசோரம், நாகாலாந்து, சிக்கிம், திரிபுரா, ஜம்மு காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் ஆகிய 11 மாநிலங்களுக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. சிறப்பு அந்தஸ்து வழங்கப்படும் மாநிலத்திற்கு 90% வரை மத்திய அரசு நிதி வழங்கும். தொழில்துறைகளில் முதலீட்டை பெற சுங்கவரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். மத்திய நிதியளிப்பில் சிறப்பு அந்தஸ்து பெற்ற மாநிலத்திற்கு முன்னுரிமை அளிக்கப்படும். ஒருங்கிணைந்த ஆந்திர மாநிலம் ஆந்திரா, தெலுங்கானா என இரு மாநிலங்களாக ஜூன் 2, 2014 ஆண்டு பிரிக்கப்பட்டது. அப்போதைய பிரதமர் மன்மோகன் சிங் புதிய ஆந்திராவை கட்டமைக்க சிறப்பு அந்தஸ்து வழங்கி அடுத்த 5 ஆண்டுகளுக்கான நிதியை மத்திய அரசு வழங்கும் என உறுதியளித்தார். அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த பாஜக மத்தியில் தங்கள் ஆட்சி அமைய TELUGU THESAM ஆதரவு அளித்தால் மாநிலத்திற்கான சிறப்பு அந்தஸ்து நிதியை 10 ஆண்டுகளாக நீட்டித்து வழங்குவதாக வாக்குறுதி அளித்தது. இதனையடுத்து TELUGU THESAM கட்சி பாஜக கூட்டணியில் இணைந்து செயலாற்ற முடிவு செய்தது. புதிய மாநிலம் என்பதால் தலைநகரம் அமைப்பதற்கும் பல்வேறு திட்டங்களுக்கும் அதிக நிதி தேவைப்படுகிறது. எனவே மத்திய அரசு அதிக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று ஆளும் TELUGU THESAM கட்சி வேண்டுகோள் விடுத்து வந்தது. இதற்காக சிறப்பு அந்தஸ்து வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியது. ஆனால் இதை மத்திய அரசு ஏற்காததால் கூட்டணியிலிருந்து விலகியுள்ள TELUGU THESAM மத்திய அரசுக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானத்தையும் கொண்டு வரவுள்ளது. உத்தரப்பிரதேசம், பீகார் இடைத்தேர்தல் தோல்விக்கு பின் TELUGU THESAM கட்சி கொண்டு வரும் நம்பிக்கையில்லா தீர்மானம் பாஜகவிற்கு ஆபத்தை தற்போது ஏற்படுத்தவில்லை என்றாலும் எதிர்வரும் 2019 மக்களவை பொதுத் தேர்தலில் பாஜகவின் அசுர பலத்தை பாதிக்கும் முக்கிய அம்சமாக இருக்கும்.